Vallal media நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆப்ஸ் இன்னைக்கு வந்து மனிதன் வந்து தனியா இருக்கான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா சேவைகளை செய்யறதுக்காக நிறைய ஆப்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து நிறைய மாடல்ஸ்லாம் வந்து பேசுறாங்க. நீங்க ரொம்ப லோன்லியா இருக்கீங்களா, தனியா இருக்கீங்களா, உங்களுக்காக நான் ஒரு தோழியா செயல்படுறேன், எனக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. தொண தொணன்னு சில நண்பர்கள்லாம் எப்ப பார்த்தாலும் அட்வைஸ் பண்ணிட்டே இருக்காங்க. அதற்காக தோள் கொடுக்கிற ஒரு தோழி இருக்காங்க அப்படிங்கறனால அந்த மாதிரி ஆப்பை நானும் டவுன்லோட் பண்ணலாம்னு இருந்தேன். அதுலயும் ஏதோ தப்பு சொல்ல வந்துட்டாரு பாரி. வணக்கம் பாரி.
வணக்கம். நீங்க வந்து இந்த மிமிக்ரி எல்லாம் பண்றது பார்த்தா நீங்க அந்த ஆப்ல பெண்களா போய் பதிவு செஞ்சுட்டு காசு பாக்குற மாதிரி தோணுது.
ஆக்சுவலா அது ஒரு நல்லது மிமிக்ரி வச்சு அதாவது கொஞ்சம் பொழைக்கலாம் போல.
இல்ல அதெல்லாம் ஃபேஸ் ரெகக்னேஷன் எல்லாம் பண்ணுதான்.
அது வேற இருக்கா?
நீங்க வேணா ஒண்ணு பண்ணுங்க, தாடி இது எல்லாத்தையும் ஃபுல்லா சேவ் பண்ணிட்டு
எங்க ஆணா இருக்கிறதுக்கு ஒரு பிரயோஜனமே இல்லையாங்க இந்த காலகட்டத்துல.
என்ன bro, நீங்க வேணா இந்த ட்ரெஸ்ஸிங் எல்லாமே எனக்கு டவுட்டா இருக்குங்க.
என்ன கேக்குற சாவுப்புங்க அது.
பிங்க் கலர் ட்ரெஸ் போட்டு வந்திருக்கீங்க, சிவப்பா பிங்க் கலர்ல தானே இருக்கு. சரி விடுங்க, என்னமோ சொல்றீங்க, எடிட்டர் மாத்திடாதீங்க. அவர் பிங்க்ல தான் போட்டிருக்காப்புல. அது வேற சுத்தி ஹார்டின்ஸா ஹார்டின்ஸா பரவிட்டு இருக்கு.
இப்படி போய் சொல்றீங்களே பாரி. அன்னைக்கு நீங்க சொல்றதுனால ஒளி வட்டெல்லாம் போட்டு விட்டோம். எனிவே பாரி, நான் இல்ல பாரி, நான் சொல்றேன், நீங்க சமூகத்துல இருக்க பிரச்சனையை பேசுறேன் பேசுறேன்னு சொல்லி நம்மள ரொம்ப பிற்போக்குவாதியா பார்க்க போறாங்க.
இப்ப இன்னைக்கு ஹார்டின்லாம் வரும்.
ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே தனிமையில இருக்காங்க, சரியா?
ம் ம்
எல்லாருக்குமே கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இல்ல. அது மட்டும் இல்லாம ஒரு பெண் கிட்ட போய் அப்ரோச் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த நேரத்துல வந்து ஒரு தோழி கிட்ட பேசுறது ஓகே தானே பாரி?
ம் ம் ஏங்க நான் என்ன சொல்றேன், உண்மையாவே ஒரு பெண்கிட்ட போய் அவன் பேசுறான், ஒரு பொண்ணுகிட்ட பழகுறான், அந்த பொண்ணு வந்து யதார்த்தமா அவன்கிட்ட பழகுது அப்படின்னா அது வந்து ஓகே.
அதையும் நீங்க வந்து ஒரு ம் சரி, நீங்க dating apps க்குலாம் எதிரானவர்ல,
ஆனா டேட்டிங் ஆப் இதெல்லாம் வந்து அவன் அவன் தலையில தானே மண்ணை வாரி போட்டுக் கொள்வது, அவனே போய் போட்டுக்கிட்டு என்னமோ போய் சாவட்டும், அது எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா இல்லைங்க, நான் சொல்றேன், டேட்டிங் ஆப்புங்கிறது வந்து என்னன்னா அந்த பொண்ணுக்கும் எந்த பெனிஃபிட்டும் கிடையாது, உங்களுக்கும் எந்த பெனிஃபிட்டும் கிடையாது.
என்ன எப்படி ஹர்ட் பண்றீங்கல்ல நீங்க? சரி ஓகே, சரி
ரெண்டு பேரும் சந்திக்கிறதுக்கான ஏற்பாடு அவன் செய்வான், அதோட அவன் போயிடுவான். அவன் வந்து ஒரு இலவச மாமா, அவ்வளவுதான். ஒரு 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 தாய் மாமன் போல இருந்து அவர் உங்களுக்கு சேவை செய்யறாருங்கிறதான் சொல்றோம். ஒரு இலவசம். அவன் அவன் அதுல வந்து பெருசா அதான் சந்திப்பீங்க.
நாங்க சந்திப்போம் அப்புறம் சிந்திப்போம்.
அதெல்லாம் வந்து ஓன் ரிஸ்க்.
ம்
நீங்க ஒரு சைக்கோபேத்தா இருக்கலாம், இல்ல அவங்க வந்து ஒரு ஜூஸ்ல வந்து ஆசிட கலந்து கொடுக்குறவங்களா இருக்கலாம்.
பா விட்டுருங்கப்பா.
இல்லைங்க நான் சொல்றேன், நாளை பின்ன நீங்க யாராவது கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்தாங்கன்னு எடுத்து குடிச்சிருவீங்க. அது வந்து ஏதாவது ஒரு ஆசிட கலந்து கொடுத்ததா இருக்கலாம், இந்த மாசாவா இருக்கலாம்.
மாசம் பிரதர், இல்ல பிரதர், நான் வந்து தெளிவுபடுத்துறேன். அவங்க ரொம்ப குழம்பி இருப்பாங்க. ஃப்ரெண்ட் ஆப்பு, அப்புறம் தோஸ்து, வைபிலி, இந்த மாதிரி நிறைய இருக்கு.
ம் வைப்லி, ஆமா, அதை தான் நம்ம பேச போறோம்.
அதெல்லாம் தானே சொல்றீங்க நீங்க? ம்
அதாவது என்னன்னா, இப்ப புதுசா ஒரு செட் ஆஃப் ஆப்ஸ் உருவாயிருக்கு. இது இப்பதான் வருது. இந்த சமீப காலமா ஒரு ஆறு மாசமா இந்த ஆப் வந்து உருவாகிட்டு இருக்கு. இது எல்லாமே ஒரே மாதிரி இயங்கக்கூடிய ஆப்ஸ் தான். இந்த வைப்லின்னு சொல்ற ஆப், ஃப்ரெண்டுன்னு சொல்ற ஆப், அப்புறம் தோஸ்துன்னு சொல்ற வட இந்திய ஆப்.
ம் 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 ம்
இது இது பாத்தீங்கன்னா தோஸ்த் வந்து வட இந்திய ஆப், ஃப்ரெண்ட்லி வந்து பாத்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா அவங்களுக்கு எல்லா பக்கமும் கிளை இருக்கு சார் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சுத்திட்டு கிடக்குறான்.
பரவி கிடக்குறாங்க. ம்
இந்த வைப்லிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா, நான் சார் இதெல்லாம் வந்து நாங்க ஒரு இலவச சேவையா செய்யறோம் சார். நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட் ஆப்ல போனீங்கன்னா அதிகமா செலவு பண்றீங்க, ஆஹ் வந்து தோஸ்த் ஆப் போனீங்கன்னா அதிகமா செலவு பண்றீங்க.
சரி,
ஒரு ரூபா ஒரு ரூபாய்க்கு நம்ம கிட்ட பொண்ணு இருக்கு, ஒரு ரூபாய்க்கிட்ட நீங்க பேசலாம் பொண்ணுகிட்ட.
என்னங்க அசிங்கமா பேசுறீங்க?
அவன் அப்படிதாங்க பேசிட்டு இருக்கான். அவன் பேசினா பரவாயில்ல. இந்த இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசர்ஸ் சொல்லக்கூடிய ஒரு ஒரு புதிய ஒரு ஒரு வேலை வாய்ப்பு சமூகம் உருவாயிருக்கு பாத்தீங்களா? அப்ப இந்த ஒரு அரிய வகை ஒரு புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி புதிய அளவுல சிந்தனையில ஒருங்கிணைச்சு செயல்படுறாங்க பாத்தீங்களா, இன்ஸ்டா இல்ல அவங்க இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசர்ஸ் அப்படிங்கிற ஒரு புதிய பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்கல்ல மக்கள்.
ம் நார்மல் ஹியூமன் பீயிங்ஸ் இல்ல அவங்க.
இவங்கள சில பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா இதை ப்ரமோட் பண்றாங்க. ஏய் தனியா இருக்கியா நீ, தனியா இருக்க வேண்டாம், என்ன மாதிரியான பெண்கள்கிட்ட நீங்க பேசலாம், அதுவும் ஒரு ரூபாயில பேசலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. வாங்க வாங்க வாங்க, இதான் பெட்டர் மார்க்ஸ் லைட் இருக்கு, அதான் பெட்டர் மார்க்ஸ் லைட் இங்கதான் இருக்கு, வாங்க வந்து விளக்கு பிடிக்கிறோம், நாங்களே பிடிக்கிறோம், வாங்க வந்து உட்காந்து பேசுங்க அப்படின்ட்டு இப்படி ஒரு ஆப் வந்து இப்ப உருவாயிருக்கு.
ஐயோ, எனக்கே சில்லறைய தேடணும் போல இருக்கே.
இந்த மூணு மூணு நாலு ஆப் இருக்கு. இப்ப நமக்கு தெரிஞ்ச அந்த மூணு பேரை சொல்றோம், தெரியாத ஆப் எல்லாம் உருவாக்கி உருவாக்கி வந்துகிட்டே இருக்கு. கிடைச்ச வரைக்கும் லாபம்ட்டு கிளங்குறாங்க. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆப்பை பொறுத்த வரைக்கும் இது ஒரு டேட்டிங் ஆப் இல்லை, மாறாக இது வந்து ஒரு சேட்டிங், பேசிக்கொள்ற இல்ல வீடியோ காலிங் பண்ணி கொள்ற ஒரு ஆப்.
ம் ஆ
ஆனா இந்த ஆப்ல ஒரு ஒரு அதிநவீன ஒரு சிந்தனையை உருவாக்கி இருக்கிறார்கள்.
என்ன?
இது எப்படி அப்படின்னா, இது ரேண்டமா கூட கனெக்ட் பண்றது இல்லை, மாறாக பசங்களுக்கு பொண்ணுங்களை கனெக்ட் பண்ணும், பொண்ணுங்களுக்கு பசங்களை கனெக்ட் பண்ணும். இதுல கொடுமையிலும் கொடுமை என்னன்னா, பசங்க மட்டும்தான் ரீசார்ஜ் பண்ணணும்.
சரி,
அது எப்படி வச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, காயின் சிஸ்டம்னு ஒன்று வச்சிருக்காங்க, டோக்கன் காயின்.
டோக்கன்
இந்த டோக்கனும் இந்த காயினும் எப்படின்னா, சிலர் இதுல ஆப்ல வந்து ஃபிளவர்னு வச்சிருக்கானுங்க. இது எல்லாத்தையும் நீங்க காசு கொடுத்து வாங்கணும். ஒரு பொண்ணுகிட்ட பேசுறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு அஞ்சு காயின், ஆறு காயின், பத்து காயின். இதை இந்த விலையை வந்து அந்த பெண்கள் எத்தனை பேரோட பேசுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி, எத்தனை பேர் அந்த பொண்ணுகிட்ட பேசி பாசிட்டிவா இந்த பொண்ணு நல்லா பேசுதுங்க அப்படின்னு சொல்லி பாசிட்டிவா ரிவ்யூ கொடுக்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பொண்ணுங்களுக்கு அந்த காயின் லெவல் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும்.
புரியுது.
நல்லா பாருங்க, இந்த பசங்க அவங்களுக்கு லைக் கொடுக்கணும்.
டிமாண்டு,
அந்த பசங்க வந்து இந்த பொண்ணுங்களுக்கு டிஸ்லைக் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த பொண்ணுங்களோட இந்த காயின் லெவல் ஏறாது. இதெல்லாம் நான் ஏன் நான் சொல்றேன்னா, கடைசியா நீங்க புரிஞ்சுக்கணும் அந்த ஆப் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுங்கிறதுக்கு. அப்ப இந்த ஆப்புக்குள்ள நீங்க ஒரு பையன் ஒருத்தன் ரெஜிஸ்டர் பண்ணி உள்ள போறான். உள்ள போகும்போது அவன் காசு கட்டணும். அவன் காசு கட்டி செட் ஆஃப் காயின்ஸை வாங்கிக்குவான், இல்ல டோக்கன்ஸ் வாங்கிக்குவான். இந்த டோக்கன்ஸை வச்சுட்டு தேடுவான். தேட கூட இல்ல, ரேண்டமா அவன் கொடுக்குறான் அப்படின்னா போன் பேசிக்கிறக்கா, வீடியோ கால் பேசுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வீடியோ கால் பேசுறதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு பொண்ணுகிட்ட போறோம். அந்த பொண்ணு ஒரு விலையை வந்து அந்த ஆப் தீர்மானிச்சு வச்சிருக்கோம். அந்த பொண்ணுகிட்ட நீங்க வீடியோ கால்ல பேசணும் அப்படின்னா ஒரு நிமிஷத்துக்கு இத்தனை காயின்ஸ், இத்தனை டோக்கன்ஸ்ன்னு சொல்லியிருக்கோம். அந்த பொண்ணுக்கு இந்த டோக்கன்ஸ் எப்படி ஒரு நிமிஷத்துக்கு இந்த டோக்கன்ஸ் ஏறும். ஒரு சில பொண்ணுங்களுக்கு ஒரு நிமிஷத்துக்கு பத்து காயின், ஒரு சில பொண்ணுங்களுக்கு ஒரு நிமிஷத்துக்கு அறுபது காயின், ஒரு சில பொண்ணுங்களுக்கு ஒரு நிமிஷத்துக்கு நூறு காயின், இப்படிலாம் இருக்கும்.
ரேட்டிங்ஸ்.
இந்த நூறு காயினுக்கு இந்த பொண்ணு வரணும் அப்படின்னா பசங்க முடிவு பண்ணணும், இந்த பொண்ணு நூறு காயினுக்கு ஒர்த்துன்னு. அப்ப என்ன பண்ணணும்னா லைக் பண்ணணும் அந்த பொண்ணை.
எப்படி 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 எதுக்காக லைக் பண்ணுவாங்க?
அந்த பொண்ணு இவங்க கூட நல்லா பேசுனாங்க அப்படின்னா லைக் பண்ணுவாங்க. அப்ப இந்த இதுல கிராஜுவலா அவங்க இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகி அந்த இடத்துக்கு போய் சேருவாங்க. ஸோ இப்ப இதுதான் இந்த ஆப்போட ஃபங்க்ஷன். காசு கொடுத்து ஆண்கள் உள்ள வரணும், பெண்கள் ஃப்ரீயா வருவாங்க. இந்த காசு ஆண்கள் கொடுக்குறாங்க பாத்தீங்களா, இதுல அப்படி எடுத்து உனக்கு கொஞ்சம் உனக்கு கொஞ்சம்னு சொல்லி பெண்களுக்கும் பிரிச்சு கொடுத்துறான் இந்த ஆப்.
ஓகே,
இவன் கொடுக்குற காயினை அவங்களுக்கு கிரெடிட் பண்ணி விட்டுறான்.
பெண்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தரோம்.
ஆஹ் இது வேலை வைப்பா சொல்றேன் இருங்க.
இல்லைங்க,
இது இப்படி இப்ப இங்க கலந்துக்கக்கூடிய பெண்கள் எந்த வயசுக்கு உரியவர்களா இருக்கணும்னு பாத்தீங்கன்னா பதினெட்டு வயசு ஆஹ் அடல்ட்ஸுக்கு.
அடல்ட்ஸ்.
ஆனா அது எப்படி தெரியுமா கண்டுபிடிப்பாங்க?
நீங்கள் பதினெட்டு வயசுக்குரியவரா, எஸ் ஆர் நோ அப்படின்னு கேட்பாங்க.
ஆ.
அவ்வளவுதான்.
பெரிய வெரிஃபிகேஷனா இருக்கே.
இந்த மாதிரி ஒரு வெரிஃபிகேஷன் எங்கேயா பாத்துறீங்களா? இந்த வெரிஃபிகேஷன்ல எஸ் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிடணும் பெண்கள்.
Prove you are human.
அதே போல பசங்களுக்கும், நீங்கள் பதினெட்டு வயது நிரம்பியவரா, ஆமா அப்படின்னு தான் எல்லாம் போவாங்க இது வரைக்கும். இல்லைன்னு எவனா சொல்லிட்டு போயிருப்பானா?
இருபது வருஷமா அப்படிதானே?
ஆமான்னு தான் போவான்.
ம்.
இல்லைன்னு இல்ல நீ ஆமான்னு சொன்னே நீ வெரிஃபை பண்றதுக்கு என்ன வச்சிருக்க நீ உன் ஆப்ல? ஏதாவது ஆதார் கார்டு கேட்க போறியா, இல்ல பேன் கார்டு கேட்க போறியா, இல்ல வந்து வேற ஏதாவது கார்டு கேட்டுக்க போறியா டேட் ஆஃப் பர்த் வெரிஃபை பண்றதுக்கு?
வியாபாரம் எப்படிங்க ஆகும் அப்படிலாம் கேட்டா?
ஆஹ் அப்பெல்லாம் கேட்க மாட்டேன். அப்ப அவன்கிட்ட கேட்ப, பதினெட்டு வயசு உனக்கு வந்துருச்சான்னு கேட்ப, ஆஹ் அப்படின்னு அவன் தலையாட்டுவான். அவன் சின்ன பையனா இருந்தாலும் நீ உள்ள விடுவ. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு பதினஞ்சு வயசு பையன் வரான் அப்படின்னா பதினெட்டு வயசான்னு கேட்பான், ஆமான்ட்டு உள்ள போலான். இப்போ உள்ள போனோடனே அதே மாதிரி பதினெட்டு வயசா பதினஞ்சு வயசான்னு சொல்லிட்டு என்ன எந்த வயசுல இருக்க பொண்ணுங்களும் வரலாம்.
இன்டர்நெட்டோடைய பழைய முதல் பொய் அது ப்ரோ.
அதுதான் இப்படி போட்டு உள்ள வந்துடலாம்.
பட்டன் கிளிக் பண்ணிட்டு போறது.
இப்ப இதுல நீங்க யோசிங்க, ஒரு ஸ்கூல் பிள்ளை அவங்க அப்பா கிட்ட ஏதோ ஒண்ணு கேக்குது, அப்பா எனக்கு ஒரு ஃபோன் வாங்கி கொடுங்கன்னு. அவங்க அப்பா என்ன சொல்லுவாரு, நான் அதெல்லாம் வாங்கி கொடுக்க முடியாது, நீ பேசாம போய் வேலையை பாரு அப்படின்னா அது என்ன பண்ணுது, அவங்க அப்பாவோட ஃபோன் எடுத்து இந்த ஃப்ரெண்ட் ஆப் இன்ஸ்டால் பண்ணுது. ஸ்கூல் பிள்ளை ஃப்ரெண்ட் ஆப் இன்ஸ்டால் பண்ணி வீட்டுல படிக்கிற இடத்துல போய் உட்காந்துட்டு காதுல ஹெட்செட்டை மாட்டிட்டு பாட்டி கேட்கிற மாதிரி உட்காந்து யாரோ ஒருத்தங்கிட்ட பேசுது. அவன் ஐம்பது வயசு கிழவனாவும் இருக்கலாம், பத்து வயசு சிறுவனாவும் இருக்கலாம், அவன் என்ன வேணாலும் பேசலாம்.
சிறுவனாவும் இருக்கலாம்.
சமீபத்துல ஒரு கேரளால ஒரு ஒரு பெண்மணி இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி உள்ள போய் பார்த்துருக்காங்க. அப்ப அவங்க கிட்ட ஒரு பதினாலு வயசு சிறுவன் ஆபாசமா பேசுனதை பார்த்து அவங்க பதறிட்டாங்க.
ம்.
என்னடா எடுத்தோடனே ஆபாசமா பேசுறாங்க. இப்ப இதே ஆபாச பேச்சுக்கள் அந்த சின்ன குழந்தைக்கும் போகும், அந்த சின்ன பெண் பிள்ளைக்கு.
சின்ன பொண்ணு.
அவன் கிட்ட போயிட்டு ஒரு ஐம்பது வயசு கிழவனோ அறுபது வயசு கிழவனோ அசிங்க அசிங்கமா பேசுறான். இப்ப அந்த பொண்ணு போடா மயிருன்னு சொல்லிட்டு கட் பண்ணலாம். ஆனா கட் பண்ணா ரிவ்யூல நெகட்டிவ் ஆயிரும்.
இதான் அந்த நல்லா பேசுறது. ஆ.
அப்ப ரிவ்யூல நெகட்டிவ் ஆகக்கூடாதுன்னா அப்படியோ சொல்லுங்கன்னு சொல்லி பேசிதான் ஆகணும் பெண்கள்.
அதாவது ஆபாசமா பேசினாலும்.
அவன் ஆபாசமா பேசினாலும் இவங்களும் அதுக்கு இணங்கி பேசி ஆகணும். இவங்க இணங்கி பேசுனாங்க அப்படின்னா அவன் ரிவ்யூ நல்லா கொடுப்பான். ரெண்டாவது இவன் பேச பேச காயின் வந்துட்டு இருக்கும்.
நீங்க அடிப்படையில போன் செக்ஸுங்க இது.
அதுதாங்க, இவன் பேச பேச காயின் வந்துகிட்டே இருக்கும்.
ஆ.
புரியுதா? காயின் வந்துட்டு இருக்க வந்துட்டு இருக்க ஆட்டோமேட்டிக்கா நான் கேட்கிறேன் ஃப்ரெண்டு, இப்ப நீங்க நானும் ஃப்ரெண்டு, நீங்க ஏதோ பிங்க் கலர் ட்ரெஸ் போட்டிருக்கீங்க, அது வேற விஷயம்.
ஏங்க சிவப்புங்க இது.
பட்
ஐயோ.
சொல் அது பிங்க் தாங்க, ஊருக்கே தெரியுங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன், இந்த ஃப்ரெண்ட் ஆப்பு இந்த ஃப்ரெண்ட் ஆப்பு இந்த தோஸ்த் ஆப்பு, அப்புறம் இந்த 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 அளவு பிடிச்சவங்க எல்லாம் ஃப்ரெண்டுக்குன்னு சொல்லிட்டு எதுக்குடா ஹார்ட்டின போடுறீங்க, எதுக்குடா பிங்க் கலர்ல வைக்கிறீங்க, எதுக்குடா வந்து உங்களுக்கு ரொம்ப தனிமையா இருக்கா, ஏங்க புரியல, எதுக்கு தனிமையா இருக்கா, நீ எதுக்குடா ஹஸ்கி வாய்ஸ்ல விளம்பரம் பண்ணிட்டாலே?
சிவப்பு தானேயா இது? ம்.
அப்ப இது ஃப்ரெண்டு பிடிக்கிற இடமா இல்ல அது மாமா வேலை பண்ற இடமா? நீ மாமா வேலை பண்ற, ஆனா அதுக்கு பலியாகக்கூடிய நீ மாமா வேலை பண்ற, அதுக்கு விருப்பப்பட்டு பெண்கள் வராங்க போறாங்க, அது நோ இஷ்யூஸ், எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை, சட்டம். ஆனா நீ பண்றது என்ன, ஒரு மைனர் கேர்ள் உள்ள வந்து உள்ள வந்தா அதுகிட்ட இது போக்சோ சட்டத்தால இது வந்து ஒரு ஹராஸ்மெண்ட் வழக்குங்க. பண்ண அதுக்கு அந்த ஆப்ஸ் அனுமதிக்குதுங்க.
ஸோ
போக்சோ போக்சோ பாயும். இந்த மாதிரி ஆட்கள் பெரியவங்க சின்ன பிள்ளைகிட்ட போய் பேசினா போக்சோ சட்டத்தால் அவங்கள கைது செய்யலாம்.
அந்த ஆப் மூலியமா பேசினாலும்.
அந்த ஆப் மூலமா பேசினாலும் எந்த மீடியம் ஆஃப் கான்வர்சேஷன் நடந்தாலும் ஒரு சின்ன பிள்ளைகிட்ட பேசினா, ஆனா இதை வந்து இவன் அலோவ் பண்றான் இந்த ஆப்.
ஸோ மேஜர் விமன் பண்ணா ஓகேவா பாரு இது?
இப்போ மேஜர் சைட்ல அந்த பக்கம் பெண்கள் பெரிய ஆளு, இந்த பக்கம் சின்ன பசங்கன்னா
ஓ ஆமாம்ல,
ரெண்டு பக்கமும் போக்சோ தானுங்க. ஸோ இது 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 எப்படிங்க இதை அனுமதிக்குது கவர்மெண்ட்? கவர்மெண்ட் இது வரைக்கும் இதுல கண்டுக்கவே இல்லை. இதுல இன்னொரு பெரிய கொடுமையில கொடுமை என்ன தெரியுமா? இதுல அதிகமா இன்வால்வ் ஆகுறவங்க ஸ்கூல் படிக்கிற பொண்ணுங்களும் காலேஜ் படிக்கிற பொண்ணுங்களும். ஏன்னா அவங்களுக்கு கையில காசு இல்லை. ஒர்க்கிங் உமன்ஸ்க்கு அது வேற. ஒர்க்கிங் உமனுக்கு நேரம் இருக்காது, வேலை செய்யணும் போகணும், ஐடில வேலை செய்யறவங்களுக்குலாம் நேரம் இருக்காது. அவங்க அவங்க வேலையை பார்க்கறக்கே நேரம் இருக்காது, புருஷன்கிட்ட பேசுறதுக்கே நேரம் இருக்காது. ஹவுஸ் ஒய்ஃபு
ஹவுஸ் ஒய்ஃப்மா.
ஹவுஸ் ஒய்ஃப்ஸ், அதுக்கப்புறம் college girls, school girls. College பொண்ணுங்களாம் வந்து ஃபோன் வாங்கணும், டேப் வாங்கணும், ஆப்பிள் ஐஃபோன் வாங்கணும், ஆப்பிள் லேப்டாப் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக பேசுகிறாங்க. ஸ்கூல் பொண்ணுங்களாம் வந்துட்டு ஃபோன் வாங்கணும், அது வாங்கணுங்கிறதுக்காக இந்த ஆப்பில் இன்வால்வ் ஆகுறாங்க. இல்லத்தரசிகள் உங்களுக்கே தெரியும், ஹவுஸ் ஒய்ஃப்ஸுக்கு வந்துட்டு புருஷன் வந்து ஒழுங்கா கவனிக்கல பண்ணல அப்படின்னா நமக்கு ஏதாவது கை செலவுக்கு காசு வேணுங்கிறதுக்காக பண்றாங்க. இவன் காசு கொடுத்துட்டு பேச வைக்கிறான். இப்ப இதுல ஆண்களுக்கும் பாதிப்பு இருக்கு. இப்ப உண்மையாவே இதுல வந்து ஒரு பொண்ணு மேல அவனுக்கு ஒரு இன்ஃபாக்சுவேஷனோ, ஒரு பொண்ணு பேசுறது பிடிச்சிருக்கோ, அவன் ஜென்யூனாவே அந்த பொண்ணுகிட்ட பேசுறானே வச்சுக்கோமே, அந்த பொண்ணு இவன்கிட்ட ஜென்யூனா பேசுதுங்கிறதுக்கு என்ன அத்தாச்சு? அது காசுக்காக பேசும். அப்ப இதுல எப்படி சோசியல் ஸ்கில்ஸ் வளரும் ஒரு ஆணுக்கு? ஒரு பொண்ணுகிட்ட பேசுறதும் ஒரு பக்குவமா பேசுறதும் ஒரு சோசியல் ஸ்கில் தான், நான் அதெல்லாம் மறுக்கவே கிடையாது. ஆனா காசு கொடுத்து ஒரு பொண்ணுகிட்ட பேசுறப்ப அவனோட மென்டாலிட்டி அந்த பொண்ணு மேல என்னவா இருக்கும்? அதுவும் தப்பா தான் இருக்கும்.
ப்ளஸ் அந்த ஆப் விட்டு வெளில வந்தாலும் எல்லா பொண்ணுங்களையும் அவன் அந்த மாதிரி தானே பார்க்கறதுக்கு
அப்படிதான் பார்ப்பான். ரெண்டாவது, அந்த ஆப்ல இருக்க பொண்ணுங்க அவன்கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுறது காசுக்காகங்கிறது அவனுக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியுங்க.
அப்படி தெரிஞ்சா நாளைக்கு ஒரு பொண்ணு அவன்கிட்ட உண்மையாவே உண்மையாவே அவன்கிட்ட இன்ட்ரெஸ்டா வந்துச்சுன்னா கூட அதுவும் காசுக்கு வருதுன்னு நினைப்பானா நினைக்க மாட்டானா? அப்ப இது டோட்டலாவே நம்மளுடைய ஒரு ஒரு சரியான ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப்பை வந்து ஸ்பாயில் பண்ணிடும்.
சரி, நீங்க பசங்களோட மனநிலை பத்தி சொன்னீங்க. பெண்களுக்கு பசங்களை பாக்குறப்போ என்ன தோணும் பாரு, இந்த மாதிரி பேசுறாங்களா, அந்த சைடு ஒர்க் பண்றாங்களா?
இப்ப ஒரு பையன்கிட்ட பேசினா பரவாயில்லைங்க, அவங்க ஒரு நாளைக்கு எத்தனை பசங்க கிட்ட பேசுவாங்க இந்த ஆப்ல?
Sorry to ask that, like அவங்க they are like becoming indirectly they are becoming like prostitutes.
ஆமா, ஒரு நாளைக்கு எத்தனை பேர்கிட்ட பேசுவ? எல்லா பேரும் உங்ககிட்ட அசிங்கமா பேசுவான், ஆபாசமா பேசுவான். எத்தனை பேரை கட் பண்ணுவேன்? கட் பண்ணவே முடியாது. அதுல நீங்க கட் பண்ணீங்க அப்படின்னா உனக்கு நெகட்டிவ் ஆயிரும். நெகட்டிவ் ஆயிடுச்சுன்னா உன்னோட காசு லெவல் கம்மியாயிட்டே போகும்.
உன்னை சஜஸ்ட் பண்ணாது அந்த ஆப்பை.
சஜஸ்ட் பண்ணாது. சஜஷன் இல்ல, அந்த காசு உங்ககிட்ட பேசுறதுக்கு மணிக்கணக்கா பேசுறதுக்கான நேரம், அதுக்கான கொடுக்கக்கூடிய காசு குறைச்சிடலாம். நாளாக நாளாக என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, அந்த பெண்கள் வந்து இப்ப எத்தனை பேர் நீங்க அசிங்கமா பேச முடியும்? சரி நான் கேட்கிறேன், இந்த மாதிரி இப்போ ஒரு காலேஜ் படிக்கிற பொண்ணுங்க, அந்த பொண்ணு ஏதோ காசுக்காக இந்த மாதிரி உட்காந்து பேசுது. பேசணுன்னே பல பேர் இந்த மாதிரி பேசுறாங்க, ரொமான்டிக்கா பேசுறாங்க, எல்லா விதமா பேசுறாங்க. இந்த பொண்ணு இது கேட்டு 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 இது இப்ப நாளைக்கு உண்மையாகவே வந்து ஒரு அந்த பொண்ணுகிட்ட ஜென்யூனா அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற எண்ணத்துல ஒருத்தன் அந்த பொண்ணுக்கு நாளைக்கு என்ன எப்படி வந்து ப்ரப்போஸ் பண்ண முடியும் அவனால? அத்தனை வேலையும் அத்தனையும் சொல்லியிருப்பான் அந்த பொண்ணுகிட்ட. இது வேற வீடியோ கால்லாம் வேற அளவு இருக்கு இதுல,
வீடியோ கால்லாம் செம்மையா மாட்டுவாங்களே பெண்கள். இல்ல ஸ்கிரீன் ரெக்கார்ட் பண்றது அதெல்லாம் இருக்குல்ல.
இதெல்லாம் இருக்கு, பையனுக்கும் இருக்கு,
அந்த பையனுக்கும் இருக்கு ப்ரோ. I mean risk
risk factor அதிகமா இருக்கு. இதுல இருந்து இவங்க தப்பிக்கிறதுக்கு இந்த ஃப்ரெண்ட் ஆப்லாம் என்னமா சொல்றோம், எங்க இதுல மூஞ்சி அப்படி தள்ளினீங்க அப்படின்னா வந்து ஃபில்டர் வந்துடும்.
ஃபில்டர் அதான் வந்துடும்.
ஸோ அதனால வந்து முகத்தை வந்து எப்பவுமே ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருப்போம், அதனால வந்து உங்களால மூஞ்சியை தவிர வேற எதுவும் காட்ட முடியாது அப்படின்லாம் சொல்றான்.
சூப்பர்டா.
அதெல்லாம் ஓவர் கம்பெனி காட்டிக்கிட்டு இருக்கவனுங்களாம் இருக்கானுங்க. அதுக்கும் வீடியோஸ் இருக்குது, ஆனா அதை நம்ம பப்ளிக்ல போட முடியாது, நான் எடுத்து வச்சிருக்கேன். அதையும் மீறி மூஞ்சியை மட்டுமே காட்டிக்கிட்டு இருந்தாலும் ஆபாசமான செய்கைகளில் ஈடுபடக்கூடிய ஆட்களுடைய வீடியோஸ் இருக்கு, நெட்லயே இருக்கு. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? இது ரொம்ப ஆபத்தான ஒரு ஆப். பெண்களுக்கு இது ஆபத்து இருக்கு, பசங்களுக்கும் அதுல ஆபத்து இருக்கு. ஒட்டுமொத்த யங்ஸ்டர்ஸோட மைண்ட் செட்டுமே கரப்ட் ஆயிரும். பெண்களுமே வந்து டிஜிட்டல் ப்ராஸ்டியூஷனுக்கு தயாரா இருப்பாங்க. டிஜிட்டல் ப்ராஸ்டியூஷனுக்கு தயாரா இருக்கக்கூடிய உளவியல்ல பெண்கள் இருந்தாங்கன்னா ஜெனரல் ப்ராஸ்டியூஷனுக்கு, ஒரு விபச்சாரத்துக்கு அவங்க தயாராக இருக்க மாட்டாங்கன்னு என்ன உத்தேசம்?
ஃபேமிலின்ற செட்டப்பே இருக்காதுங்க. இல்ல பிரதர், ரிலேஷன்ஷிப்பு அப்புறம் ஃபேமிலி, இது ரெண்டு மேலேயும் இருக்கிற ஒரு மரியாதையும் அக்கறை இல்ல ஒரு பார்வையே போயிரும்ல.
மரியாதை போயிரும், பார்வை போயிரும். யாருமே ஜென்யூனான ஃப்ரெண்ட்ஸுங்கிறது இதுல ஏற்பட போறது இல்லை. ஜென்யூனிட்டியா உண்மையாகவே அந்த அந்த பெண்களுக்கு வந்து நான் என்ன கேட்கறேன்னா, அந்த பெண்களுக்கு உண்மையாகவே ஒரு ஆஹ் ஒருத்தனை பிடிச்சிருக்கு அதுல அப்படின்னா அது உண்மையாக சாத்தியப்படுமா? அது அது எப்படிங்க நீங்க அதை நம்ப முடியும்? காசு கட்டி பேசுறவன் ஒருத்தன், காசு வாங்கிட்டு பேசுறவன் ஒருத்தி. இதுல என்ன ஜென்யூனிட்டி, என்ன ஃப்ரெண்ட்ஷிப்பு? ஃப்ரெண்டு கிட்ட இப்போ உங்ககிட்ட நான் ஒரு விஷயத்த சொல்றேன், பகிர்றேன்னா காசை கொடுப்பேன் அப்படின்னு சொன்னா பேசுவீங்களா? அடப்போடா மயிருண்டு போயிட மாட்டீங்க. காசு வாங்கிட்டு எப்படிங்க இது? என்ன மாதிரியான உளவியல் பாருங்க இது. அந்த அளவுக்கு தனிமையில இருக்கிறோமா என்ன? ஆல்ரெடி சோசியல் மீடியாஸ் எல்லாம் ஓப்பனா தான் கிடக்குது, அதுலயே ஆயிரம் பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. இதுல இன்னொரு பிரச்சனைனா, இந்த ஆப் மூலியமா கனெக்ஷன்ஸை உருவாக்கிக்கிட்டு அடுத்து வெளியில போயிட்டு தப்பான சில விஷயங்களும் நடக்குது. இது ஃபார் எக்ஸாம்பிள் கிரிண்டர் ஆப்போ என்னமோ ஒரு ஆப்ல ஒரு ஆப்ல வந்து பாத்தீங்கன்னா போதை வஸ்து with
Grindr app Grindr app gays and bisexuals நிறைய இருக்கிற ஆப்
நிறைய அதுல இருக்காங்க அப்படின்ட்டு. அதுல வந்து பாத்தீங்கன்னா போதை வஸ்துவை ஒரு பொண்ணு வித்துருக்காங்க. அது ஒரு கேஸ் நீங்க சமீபத்துல நான் பார்த்தேன், ஒரு கேஸ் வந்துச்சு. அதே போல ஒரு பையனை கூட்டு போய் அடிச்சு இது பண்ணி அவனை பணத்தெல்லாம் பிடுங்கி இது பண்ணின்னு ஒரு ஒரு கேஸ் ஒண்ணு.
தான் சொல்றாங்க.
ஸோ இதெல்லாமே போலீஸே எஃப்ஐஆர் பண்ணிருக்கு. நான் என்ன கேட்கிறேன்னா, அப்ப இந்த மாதிரியான ஆப்ஸுக்கு கொஞ்சம் தடை வேண்டாமா? மக்கள் கொஞ்சம் சூதானமா இருங்க. இன்னொன்னு, பேர பேரண்ட்ஸுக்கு நம்ம சொல்றது என்ன அப்படின்னா, உங்க பசங்க போன்ல ஏதாவது இந்த மாதிரி யூஸ் பண்றாங்களா இல்லையாங்கிறத நீங்க தான் கண்காணிக்க முடியும். ஃபோன் ஒரு பையன் வச்சு நோண்டிட்டு இருக்கான், ஒரு பொண்ணு வச்சு நோண்டிட்டு இருக்கு, ஃபோன்ல யார்கிட்டயோ பேசிட்டு இருக்காங்க, பண்ணிட்டு இருக்காங்கன்னா தயவு செஞ்சு செக் பண்ணுங்க. கொஞ்சம் சந்தேக பார்வையோட குழந்தைகளை அணுகுங்க. ஏன்னா குழந்தைகளுக்கு தெரியாது, அவங்களுக்கு அவங்களோட ஹார்மோன்ஸ், அதோட இம்பேலன்ஸ், அதெல்லாம் ஏதாவது ஒரு குழப்பத்துல அவங்க இந்த தவறுகள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஆனா பெரிய சிக்கல்ல போய் மாட்டிடக்கூடாது. ஏன்னா இங்க நிறைய பெடோஃபைல்ஸ் உலா வந்துகிட்டு இருக்கானுங்க.
காசுக்காக
இந்த பெடோஃபைல்ஸ்லாம் இதுக்குள்ளதான் கிடப்பானுங்க. உங்க பொண்ணுங்க வந்து ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகள்லாம் இதுல இருக்குது இருக்குது இதான் உண்மை. நீங்க ஏன்னா அதுக்காக நம்ம ரெக்கமெண்ட் பண்ணல, பட் உண்மையாவே ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்கள்ல இருந்து காலேஜ் படிக்கிற பொண்ணுங்கள்ல இருந்து நிறைய பேர் உள்ள இருக்கிறாங்க.
போலீஸ் அதை ரிசர்ச் பண்ணி பார்க்கட்டும்.
அது இன்னொன்னு என்னன்னா, இந்த ஆப்லாம் என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரியான சில இன்ஸ்டா இன்ஃபுளுசர்ஸ்க்குலாம் காசை கொடுத்து இவங்களை ஃபர்ஸ்ட் கொஞ்ச நாளைக்கு உள்ள உட்கார வைக்கிறான்.
ஸோ இவங்களே வருவாங்க. இது எப்படி இருக்குன்னா, அந்த ஒரு பாடுற ஒரு ஆப் இருந்துச்சு தெரியுமா, பார்த்து அதுல நிஜமாவே ஆஹ் அதுல வந்து நிஜமாவே செலிபிரிட்டிஸை கொஞ்ச நாள் வந்து வச்சிருந்தாங்க.
ஸ்முல்லின்னு ஒண்ணு வரும். சரி, அது அதுதான் அவங்களுக்கு காசு கொடுத்து அவங்கள உள்ள உட்கார வைக்கிறது.
அதே டெக்னிக் தான்.
அப்ப அவங்க பேசுறது போறது இதெல்லாம் பாக்குறது, அப்ப இது ஒரு நார்மல் தான் போல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரும் அந்த வேலையை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இதுல காசும் வருது, காசும் கொஞ்சம் நஞ்ச காசுலாம் இல்லை, இந்த கொடுக்குற பசங்களோட காசுல இருந்து ஒரு ஒரு அமௌண்ட்டை வந்து அவங்க கொடுத்துட்டு அதுல ஒரு கமிஷன் அவன் எடுத்துக்கிறான். ஸோ அவனுக்கும் கோடிக்கணக்கில் லாபத்தை கோடிக்கணக்கில் அவன் லாபத்தை பார்த்துட்டு இருக்கான். இந்தியா முழுக்க நீங்க கொஞ்சம் கன்சிடர் பண்ணி பாருங்க, இந்த ஆப்புகளுடைய வருமானம்ங்கிறது கோடிகள்ல இருக்கும். இதுல பெண்களுக்கு நான் காசு கொடுக்குறேங்கிற பேர்ல பெண்களையும் ரொம்ப அழகா இதுக்கு உள்ள வர வைக்கிறான். பெண்கள் காசு வாங்கிட்டு பேசுறதுனால அந்த ஹராஸ்மெண்ட்ஸை வந்து ஹராஸ்மெண்ட்டா கன்சிடர் பண்ண மாட்டாங்க.
ம்
வெர்பல் ஹராஸ்மெண்ட்ஸுங்க, அது கேஸுங்க, சட்டப்படி குற்றங்க. அது ஒரு பொண்ணுகிட்ட தப்பா பேசுறது, ஒரு ஒரு பொண்ணுகிட்ட வந்து தப்பா அப்ரோச் பண்றதுங்கிறது. ஆனா அதை தான் எல்லாரும் பண்ணுவாங்க. ஆனா அதுக்கு தான் அவங்க ரிவ்யூ கொடுப்பாங்க, அதுக்கு தான் இந்த பொண்ணு நல்லா கம்பெனி கொடுத்துச்சுன்னு சொல்லி போட்டுட்டு இருக்கானுங்க.
அதுவும் பெண் அடிமைத்தனத்தை வளர்க்கறது தானே இது,
பெண் அடிமைத்தனத்தை வளர்க்குறது, பெண்களை வந்து ஆப்ஜெக்டா கன்சிடர் பண்ண வைக்கிறது, காசை கொடுத்து வாங்க வைக்கிறது.
காமாடிட்டி மாதிரி பாக்குறது.
ஏன்னா நீங்க பாருங்க, இந்த ஆப்ல எவனுமே கா ஆம்பளைகளுக்கு காசு கேட்கல, ஆம்பளை கிட்ட பேசுறதுக்கு பொண்ணுங்க காசு கட்டுறது இல்ல. இதை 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 விட நீங்க எதாவது எக்ஸ்பிளைன் பண்ணுமா இந்த ஆப்ஸை பத்தி? புரியுதுங்களா? இது மியூச்சுவலே கிடையாது. இது முழுக்க முழுக்க பெண்களை வந்து ஒரு பொருள் போல கன்சிடர் பண்ணி ஆண்களை வச்சு ஆண்களுடைய அந்த காம இச்சைய மானிட்டைஸ் பண்றானுங்க.
இது இந்த ஹர் படத்துல வர சமந்தாவோட கொடூரமா இருக்குங்க இது.
அதுனாச்சும் ஏங்க இளவு, நீ அது மாதிரி ஏதாவது ஒரு சாட் ஜிபிடி போய் பேசிட்டு கடை, யாருக்கு என்ன பிரச்சனை? ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப நிறைய சாட் ஜிபிடிலாம் வந்துருச்சுல, அதுக்கிட்டே போயிட்டு chat G P T act as my girl ஃப்ரெண்டுன்னு போய் பேச, அதுவும் பேசும், உட்காந்து என்னமோ இலவு பண்ணு, குடும்பம் நடத்து, அதனால யாருக்கும் பாதிப்பு இல்லை. ஆனா இந்த பக்கம் வந்து ஏதோ ஒரு குடும்பத்துல இருக்க யாரோ ஒரு நம்பி தாலி கட்டின பொண்டாட்டி ஒருத்த ஒருத்தி இருப்பா, அவளுக்கு பிறந்த குழந்தைங்க இருக்குது, இதுக்கெல்லாம் தாலியோடய வந்து உட்காந்து வீடியோ கால் பேசிக்கிட்டு அலையுதுங்க. புருஷன் அனுமதிக்கிறானா இல்லையா என்ன இலவுன்னு தெரியல. சில இந்த கேரளால இருக்க மென்டாலிட்டிக்கு எல்லாரும் மாறிட்டாங்களான்னு தெரியல.
இல்லை, ஏன்னா கேரளால வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு பான் ஸ்டாரு. அவங்க வந்து நான் ஒரு இடத்துல எவ்வளவு கஷ்டப்பட்டேன், என் புருஷனோட உதவியில் தான் முன்னுக்கு வந்தேன்னாங்க.
தெரியுது,
புருஷன் என்ன உதவி பண்ணான்னு பார்த்தா
கேமராவை வச்சு எடுத்துட்டு இருந்தாரு அவர் தான் லைட்டிங்லாம் செக் பண்ணுவாராம்.
அந்த அம்மா வந்து இன்னைக்கு எம்பவர்மெண்ட்டுக்கு வந்து போஸ்ட் எல்லாம் போட்டிருக்காங்க.
வெக்கமே இல்லாம அதையும் ப்ரமோட் பண்ணிட்டு இருக்காங்க. வெக்கமே இல்லாம அந்த கவர்மெண்ட் அதை அலோவ் பண்ணுது, கேரளா கவர்மெண்ட். என் இது அதை பார்த்தா உண்மையாவே என்ன மாதிரி இன்ஃபுளுன்ஸ் ஆவாங்க பெண்கள் வந்து ஆபாச தொழில் செய்யறதன் மூலமா அவங்களுக்கு வருமானம் அதிகமா இருக்குங்கிற பட்சத்துல எல்லா பெண்களும் அதுக்கு வாங்கன்னு அர்த்தம் தானே.
புருஷனுக்கு வைக்கணும் அப்படிங்கிற மாதிரிங்க.
இது எப்படி இந்தியன் கவர்மெண்ட் வந்து அலோவ் பண்ணுது? கேட்டா நாங்க பிஜேபி கவர்மெண்ட்ல நாங்க தான் கலாச்சாரத்தை தூக்கி நிப்பாட்டுறோம், நாங்க தாங்க, நாங்க ஹிந்து தரம் சனாதன, இதுதான் சனாதன தர்மமாடா. ஏண்டா, அதாவது ஒரு முகலாய மண்ணை தான் முகத்தை பார்க்க கூடாதுங்கிறதுக்காக ஒரு ஒட்டுமொத்த பெண்களும், உங்களுக்கே தெரியும், பத்மாவத் படம் வந்தப்ப பார்த்திருப்பீங்க, எல்லாம் விசில் அடிச்சு ஃபயர் விட்டுட்டு இருந்தீங்க. ஒட்டுமொத்த பெண்களும் அவன் எப்படி நம்ம அரண்மனைக்கு வந்து நம்மளோட மான அவன் பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க தங்களை தாங்களே தீயிட்டு கொளுத்திக்கிறாங்க. இந்த கலாச்சாரத்துல இருந்த நாடு வந்து புருஷனே பொண்டாட்டிய வந்து அடுத்தவங்க பார்க்கணுங்கிறதுக்காக, இச்சையை பார்க்கணுங்கிறதுக்காக விட்டு பணம் எடுத்து வித்துக்கிட்டு கிடக்குறான். அவனை உட்காந்து எம்பவர் பண்ணிட்டு இருக்கான். பிஜேபி கவர்மெண்ட் பார்த்து வேடிக்கை பார்த்து உட்காந்துக்கிட்டு இருக்குது. எனக்கு புரியல, உண்மையாவே பிஜேபி கவர்மெண்ட் சனாதனத்தை பாதுகாக்குதா? நமக்கு கோவம் வருது, ஏன் அவனுக்கு வரல, ஏன் எந்த ஆக்ஷன் எடுக்கல இது வரைக்கும்? இப்ப நான் சொல்றேன், இப்பனாச்சும் போய் ஆக்ஷன் எடுங்க, இப்பனாச்சும் இந்த ஆப்புக்கெல்லாம் எதிராக நீங்க ஏதாவது செயல்படுங்க. அப்ப என்னன்னா, இவங்க வாயில தான் இந்த கலாச்சாரம், பாரத கலாச்சாரத்தை காப்பாத்துறோம், இந்திய கலாச்சாரத்தை காப்பாத்துறோம்,
வடை சுடுறது,
வாயில வடை சுடுறது. ஆனா உங்க ஊர்ல என்ன நடந்துகிட்டு இருக்கு? உங்க அனுமதி இல்லாம தான் இதெல்லாம் நடக்குதா? இந்த கேள்வி வரும்ல, இந்த ஆப்லாம் வந்து காசு கொடுக்க மாட்டான்னு நீங்க நம்புறீங்களா? எப்படி இவனால ரன் பண்ண முடியுது? எவ்வளவு ஒரு ஆபத்தான ஆப்புங்க இதெல்லாம். இவன் எப்படி ரன் ஆயிட்டு இருக்கான்? அப்ப புரிஞ்சுக்கோங்க, இதுதான் பிரச்சனை. உண்மையாவே இந்த இனத்தையும் இந்த மக்களையும் இந்த மக்களுக்காக நிற்க இவங்க எல்லாம் வந்து ஆன்டி நேஷனல், இவங்க தாண்டா ஆன்டி நேஷனல். உன் வீட்டுல இருக்க பெண்களை கேடு கேட்டா என்ன, உன் வீட்டுல இருக்க குழந்தைய கேடு கேட்டா என்ன, உன் குழந்தை எவன் கூட நைட்டு விடிய விடிய பேசினா என்னன்னு நினைக்கிறான் பாரு, இவன் தான் anti national, anti human.
anti human
இவன் இவனை வந்து எதுவும் கண்டுக்க மாட்டானுங்க. நம்மள வந்து கடிக்கிறதுக்கு வந்துருவாங்க. எந்த வா அந்த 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 வார் ரூமா, அந்த கிளம்பி வாங்கடா வார் ரூம்ல வெக்கம் கட்டவங்களா. அவன் எல்லாம் உன் வீட்டு பிள்ளைகளை விபச்சாரியா மாத்திட்டு கிடக்குறான் ஆப் மூலமா. அதை கேட்க துப்பு இல்ல, இங்க வந்து கமெண்ட் அடிப்பானுங்க.
சங்கீத்
இப்ப இவ்வளவு வெக்க கட்டமா கேக்குறேன்ல, போய் எதிரா பேசு. நான் எதுக்கு உன்னை இவ்வளவு வெக்கம் கட்டத்தனமா கேக்குறேன் அப்படின்னா, போய் பேசு, பேசி அதை தடை செய்யு. தடை செஞ்சுட்டு பாரத் மாதா கி ஜேன்னு பேசு. ஏன்னா நீ இதெல்லாம் தடை செய்யாம பாரத் மாதான்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அது பாரத மாதாக்கே இழிவுடா. பெண்கள் நம் இனத்தின் கண்கள்னு பேசுறீல்ல, உன் பெண்கள் தான் இந்த இந்த இன்னலுக்கு ஆளாகிறாங்க. அவங்களோட அறியாமையை பயன்படுத்தி, அவங்களோட வறுமையை பயன்படுத்தி அவங்கள இன்டைரக்டா ப்ராஸ்டியூஷனுக்கு தள்ளிட்டு இருக்கான். ப்ராஸ்டியூட் பண்றவங்க எல்லாம் வந்து பெரிய ஆளுக. சன்னி லியோனி எல்லாம் செலிபிரிட்டிங்க இந்தியாவில. சன்னி லியோனியை கூப்பிட்டு கடை திறக்க விடுறான். என்ன சாதனை கிழிச்சாங்க சன்னி லியோனி? ப்ரமோட் பண்றானா இல்லையா? ஒரு எச்சாப்பைய மாரியம்மன் கூழ் ஊத்துறதுக்கு வந்து மியா கலிஃபா போட்டோ போட்டிருக்கான்.
சீரியஸாக சொல்றீங்க?
சீரியஸா எல்லாம் நடந்துச்சு. மாரியம்மன் பண்டிகைக்கு மியா கலிஃபா போட்டோ போட்டு எடிட் பண்ணி விட்டுருக்காங்க. எவ்வளவு வக்கர புத்தி பாருங்க இவங்களுக்கு. ஏதாவது இவங்க மேல ஆக்ஷன் எடுத்தீங்களா? ஒரு நாலு பேரை மண்டையில புடலையில தட்டி அனுப்பியிருந்தீங்கன்னா திருந்துங்க. அதுக்கப்புறம் இந்த ஆப்ல பாதிக்கப்பட்டு சீரழிஞ்சு பெண்கள்லாம் நாசமா போய் பல லட்சக்கணக்கான பெண்கள் பாதிப்படைஞ்சதுக்கு அப்புறம் ஆப்புக்கு தடையை கொண்டு வருவேன். கண்ணு முன்னாடி ஆரம்பிக்கும் போது பண்ண மாட்டேன். இப்பவே தடை. இது ரொம்ப ஆபத்தான ஆப்புங்க. இது dating ஆப்புங்கிறது வேற, அது வாண்டடா போய் கிணத்துல உழுகுறது. இது கிணத்துல உழுகுறதுக்கு காசு கொடுக்கறது.
ஸோ முற்றிலுமா இது தடை பண்ணணுன்றீங்க இந்த மாதிரி ஆப்பெல்லாம்.
இந்த ஆப்லாம் இருக்கவே கூடாது. இது மாரலி எத்திக்கலி
அதுக்கு வாய்ப்பு இருக்கா பாரி? இல்லை இன்ஸ்டாகிராம்ல பேசுறாங்க, ஏதாவது ஒரு வகையில பேசிட்டு தானே இருக்காங்க.
ஏங்க அதெல்லாம் உங்களுடைய சுய விருப்பத்தோட செய்யறதுங்க. அதை யாரும் என்கரேஜ் பண்ண முடியாது. ஆனா இவன் என்கரேஜ் பண்றான், காசு கொடுத்து காசு கொடுத்து கூப்பிடுறான். இன்னைக்கு வரைக்கும் பிம்பிங் is தடை செய்யப்பட்டதுதான். பிம்பிங் என்பது தடை செய்யப்பட்டது. இவன் பண்றது என்ன? டிஜிட்டல் ஃபார்ம் ஆஃப் பிம்பிங் இது. ஒரு பையன்கிட்ட பேசுறது போறது என்ன, அங்க என்ன பேசுறாங்க? சைக்கா சைக்காலஜிஸ்டா சைக்காட்ரிஸ்டா உட்காந்து வந்துட்டு சொல்லுங்க உங்களோட தனிமைக்கு என்ன காரணம்னு சொல்லி நோட்ஸ் எடுத்துட்டு அவனை ட்ரீட்மெண்ட் அனுப்ப போறாங்களா? அது ஒரு காஜி பிடிச்ச நாய், இது வந்து காசு கலையிற நாய். இந்த ரெண்டு நாயில உட்காந்து பேசுறதுனால என்ன ஆகும்?
இந்திய பொருளாதாரம் உயரவா போகுது.
காசை இளைஞர்கள்ட்ட இருந்து காசை பிடுங்கி இதுக்குள்ள போகும். எல்லா ஆண்களுக்கும் தனிமை வந்து கசக்கும். ஆனா அந்த தனிமையில அவன் அவனுடைய கெரியர் டெவலப்மெண்ட்டுக்கு பார்க்கணுமா? அந்த காசு எல்லாத்தையும் எடுத்து கொண்டு வந்து அவன் ஒரு பிசினஸ்ல போடலாம், வேற மாதிரி வாழ்க்கையில முன்னேறலாம், ஒரு அவனுடைய படிப்புக்கு பயன்படுத்தலாம், இல்ல வீட்டுக்கு கொண்டு போய் கொடுத்து நல்ல பேர் வாங்கலாம்.
இந்த நிரம்பாத ஒண்டியல்ல போட்டு என்னடா பண்ண போறீங்க?
ஆனா இளவு இந்த இது இப்ப இங்க வந்து எடுத்து கொண்டு வந்து ஒண்ணுக்கும் ஆகாது. இதை நான் என்ன சொல்றேன்னா, உண்மையாவே நீ இந்த செலவை கொண்டு போய் ஒரு உண்மையா ஒரு பொண்ணுக்கு நீ பண்ண அப்படின்னா அது வேற. அதன் மூலியமா உனக்கு ஒரு குடும்பம் அமையும், அதன் மூலியமா உனக்கு ஒரு
It's an investment. இல்லைங்க, லவ் இன்வெஸ்ட்மெண்ட்ங்க.
அப்படின்னா சொல்லுங்க, ஒரு ட்ரஸ்ட் இருக்குங்க. நீ இங்க ஏதோ பத்து பொண்ணுங்களுக்கு வாங்கி கொடுக்கறத நீ ஒரு பொண்ணுக்கு நீ வந்து ஒரு பொண்ணு என்ன உன்னை விரும்புற ஒரு பொண்ணுக்கு நீ உன்னை நம்புற ஒரு பொண்ணுக்கு நீ வாங்கி கொடுத்து அந்த பொண்ணோட ஒரு உறவுக்கு போய் அந்த பொண்ணை திருமணத்துக்கு கொண்டு போய் அந்த பொண்ணோட ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு அப்படின்னா உன் லைஃப் நல்லா இருக்கும், ஹாப்பியா இருக்கும். ஆனா நீ அதை பண்ணல. இந்த காசெல்லாம் கொண்டு போய் ஊர் பேரு தெரியாத ஆளுகிட்ட அவ உன்கிட்ட மட்டும் பேசல ராஜா.
அவ உனக்கு மட்டும் பண்ண
அதுதான் உண்மை,
சாரி பாரு, ஜோக்.
அதுதான் உண்மை, அப்படிதான் இருக்கு. அதனால தயவு செஞ்சு ஃபீலிங்ஸை வளர்த்து கலையாத. நிறைய பேர் இதுல ஃபீலிங்ஸை வளர்த்துட்டு நாசமா போயிருவாங்க தாடி வளர்த்துட்டு. அந்த பொண்ணு உங்ககிட்ட நல்லா தான் பேசும், ரீசார்ஜ் பண்ணலைன்னா நீ ஒண்ணும் இல்லை மயிலுங்க.
டேய் அதுக்கெல்லாம் தாடி ஆடா வத்தே இல்ல. இல்ல நல்ல ஒரு ஐடியா தோணுது பாரு. எப்படி கலாச்சாரம் பெருகுதுன்னு சொல்லிட்டு கவர்மெண்டே ஒரு டாஸ்மாக் ஒண்ணு எடுத்து நடத்துற மாதிரி இதுக்கு வந்து பேசு, ஐயோ பேசு தமிழா பேசு ஒரு யூடியூப் சேனல் பேசு தோழா பேசு அப்படின்ற மாதிரி கவர்மெண்டே ஒரு ஆப்பை தொடங்கலாம்ல.
இது உங்களுக்கு அவர் மேல என்னமோ காண்டு, உங்களை கூப்பிட்டுலாம் அவர் இன்டர்வியூ எல்லாம் எடுத்திருக்காப்புல.
ஏங்க வாய் தவறி வந்து பேசு தோழா பேசு பேசு தோழா பேசு
பேசு தமிழா பேசும், தோலா பேசு, அது வேற மாதிரி ஆப்பா போயிருங்க. நீங்க வேற கொஞ்சம் பேசவே வேண்டாம், மூடிக்கிட்டு இருக்கடா.
சரி தனி செக்மெண்ட்.
பேசணும்னு தெரிஞ்சா யூடியூப் இருக்குது, இது இருக்குது, இன்ஸ்டாகிராம் இருக்குது, எங்காவது தனியா உட்காந்து பேசுங்கடா. அதை விட்டு விட்டு இவங்க இந்த ஆப்ல போய் தான் இப்ப பேசணும். எங்கேயும் போய் தயவு செஞ்சு இந்த ஆப்ல பேசாதீங்க. ஆல்ரெடி இது ஜிம்முக்கு போயிட்டு வராங்க இல்ல, இவங்க போட்டோ போடுறதுக்கு கீழே இருக்க கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தாவே நமக்கு நாடு என்ன ஆக போகுதுன்னு தெரியல. பாப்புலேஷன் கண்ட்ரோல் இவங்களே செஞ்சிருவாங்க போல, ஒன்னும் புரியல. இது இந்தியா வந்து ஜனத்தொகையை கட்டுப்படுத்துறதுக்கு இதுதான் சிறந்த வழின்னு சொல்லி திறந்து விட்டாங்களா, ஒன்றும் புரியல. அது ஜிம்முக்கு போயிட்டு போஸ்ட் போடுறதுனால தயவு செஞ்சு ஏதாவது கொஞ்சம் டிஷர்ட் எல்லாம் மாட்டிட்டு போஸ்ட் போடுங்கடா. கீழே உங்களை எங்க ரோட்ல எங்கேயா போகும்போது ஏதாவது நடந்துட போகுது. இதுதான் நான் சொல்றேன், ரொம்ப ஆபத்தா போயிட்டு இருக்கு.
கடிச்சு வச்சிருவாங்க.
புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாம். ஸோ இது இதெல்லாம் ரொம்ப தப்பான சிந்தனை. இதை வளர்த்துக்காதீங்க. காம சிந்தனையிலே அலையாதீங்க. இந்த காம சிந்தனை உங்களுக்கு ஒருபோதும் நன்மை தராது. பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி. அவன் அவன் டெவலப்மெண்ட்டை பாரு, கெரியரை பாரு. பெண்களும் படிக்கணும், படிச்சு முன்னேறி நாலு டாக்டர் ஆகுங்க, நாலு ஏதோ நர்ஸ் ஆகுங்க, ஏதோ ஒன்று ஆகுங்க. ஆனா தயவு செஞ்சு இதுக்குள்ள வராதீங்க.
சில்லறையை இதை வந்து சேர்த்து வைங்கப்பா, செதற விடாதீங்க.
வேலை செய்யற பெண்கள்னா அவங்களோட பார்ட் டைமா இதை பண்ணிட்டு இருக்கீங்க, வேணாம். அங்க அப்படிதான் நடக்குது. உங்களை நம்பி உங்க அப்பா அம்மா படிக்க அனுப்பி வேலைக்கு அனுப்புறாங்க. நீங்க ஏதாவது ஒரு பிரச்சனையை உரண்டை இழுத்துட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்களோட டெசிஷன் தப்புங்கிற மாதிரி ஆயிரும். இப்ப நீங்களே இவ்வளவு கரப்டா இருந்தீங்கன்னா நாளைக்கு உங்ககிட்ட வயிற்றுல ஒரு ஒன்பது மாசத்துக்கு ஒரு குழந்தை உருவாகி இப்ப உங்க தாய்ப்பால் குடிச்சு ஒண்ணு வளர்ந்து அடுத்த ஜென்ம அடுத்த ஜென்ரேஷன் அதுதான் நிரப்போம். நீங்களே இவ்வளவு கரப்டா இருந்தீங்கன்னா அது எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிங்க. நீங்க இப்படி கரப்ட் ஆகி ஏதாவது ஒரு வம்புல கிம்புல சிக்கி அது நாளைக்கு உங்க குழந்தைக்கு தெரிய வந்துச்சுன்னா அது என்ன, அது உங்களை எப்படி ஜட்ஜ் பண்ணும்? தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துருங்க. இதனால வரக்கூடிய காசு நமக்கு நிலைக்காது. இது பாவக்காசு. இந்த பாவக்காசு நமக்கு நிலைக்காது. இதுல போய் சம்பாரிச்சு நம்ம குடும்ப மானத்தை காப்பாத்திடுவோம், நம்ம குடும்பத்தை கா பாதுகாத்தலாம்னு நினைக்கக்கூடிய இல் குடும்ப பெண்கள் குடும்ப பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதுக்காக நான் சொல்றேன், இல்லைன்னு நினைக்காதீங்க. அந்த ஆப்புகளுக்கு போய் பார்த்த அத்தனை பேருக்கு தெரியும் குடும்ப பெண்களோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமா இருக்கு. உங்களை நம்பி ஒருத்தன் வேலைக்கு போறான், நம்ம குழந்தைய பாத்துக்கிட்டு இருக்கு நம்ம மனைவின்ட்டு உங்களை நம்பி அவன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். நீங்க எவன்கிட்டயும் இங்க உட்காந்து பேசி காசு பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப தப்பு. தயவு செஞ்சு கைவிடுங்க. இதுதான் ஒட்டுமொத்தமா கவர்மெண்டே அரசே கையில எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நான் ஒன்றும் செய்ய மாட்டேன், நான் பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் தான் நான் நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தீங்கன்னா இதனால சமூகமே சீர்கெட்டு போயிடும். வளர்ச்சி பாதையில நாடு போகாது. இளைஞர்கள் இந்த மாதிரி முட்டாள்தனத்துல ஈடுபட்டு இருந்தாங்க அப்படின்னா இந்த நாடு வந்து வளர்ச்சி பாதையில போகாது, அழிவு பாதையில தான் போகும். அழிவு பாதைக்கு தயவு செஞ்சு இந்த நாட்டை கொண்டு போயிடாதீங்க. இதுதான் நம்ம சொல்றோம்.
ஓகே கமிஷனர் அவர்களே, ஏதாவது பார்த்து பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம பெட்டிங் ஆப்ஸ் பத்தி பேசுறப்போ நிறைய பேர் டெஸ்டிமோனி கீழே போட்டிருந்தாங்க என்னோட வீடியோ கீழே. அதே மாதிரி இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பண்றாங்க, பசங்களா பொண்ணா இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு அட்வைஸ் பண்ணுங்க.
அட்வைஸ் பண்ணுங்க.
கீழே அதை பத்தி கமெண்ட் பண்ணுங்க, உண்மையா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் மக்கள் புரிஞ்சுப்பாங்க. மிக்க நன்றி பாரி.
மிக்க நன்றி.